டிசம்பர் 23 நற்செய்தி வாசகம். திருமுழுக்கு யோவானின் பிறப்பு. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறைவசனங்கள் 57 முதல் 66 முடிய. எலிசபெத்துக்கு பேறுகாலம் நெருங்கியது. அவர் ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டினார் என்பதை கேள்விப்பட்டு சுற்றி வாழ்ந்தோரும் உறவினரும் அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தனர். 8ஆம் நாளில் அவர்கள் குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வந்தார்கள். செக்கரியா என்ற அதன் தந்தையின் பெயரையே அதற்கு சூட்ட இருந்தார்கள். ஆனால் அதன் தாய் அவர்களை பார்த்து, வேண்டாம், அதற்கு யோவான் என பெயரிட வேண்டும் என்றார். அவர்கள் அவரிடம், உம் உறவினருள் இப்பெயர் கொண்டவர் எவரும் இல்லையே என்று சொல்லி, குழந்தைக்கு என்ன பெயரிடலாம், உம் விருப்பம் என்ன என்று தந்தையை நோக்கி சைகை காட்டி கேட்டார்கள். அதற்கு அவர் எழுது பலகை ஒன்றை கேட்டு வாங்கி, இக்குழந்தையின் பெயர் யோவான் என்று எழுதினார். எல்லோரும் வியப்படைந்தனர். அப்பொழுதே அவரது வாய் திறந்தது, நா கட்டவிழ்ந்தது. அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார். சுற்றி வாழ்ந்தோர் அனைவரும் இதை பற்றி கேள்விப்பட்டு அஞ்சினர். இச்செய்தி யூதேய மலை நாடெங்கும் பரவியது. கேள்விப்பட்டவர்கள் யாவரும் இச்செய்தியை தங்கள் உள்ளங்களில் இருத்தி, இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று சொல்லிக் கொண்டார்கள். ஏனெனில் அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். திருவருகை காலம் 4ஆம் வாரம். பழைய ஏற்பாட்டு நூல் மலாக்கி அதிகாரம் 3 இறைவசனங்கள் 1 முதல் 4 மற்றும் 4வது அதிகாரம் 5 மற்றும் 6வது இறைவசனம். புதிய ஏற்பாட்டு நூல் லூக்கா நற்செய்தி அதிகாரம் 1 57 முதல் 66 வரையிலான இறைவசனங்கள். இக்குழந்தையின் பெயர் யோவான். இயேசுவின் பெயரை வைத்துக்கொண்டு ஒருவர் நாத்திகராகவும் இருக்கலாம். ஒரு சிற்றூரில் இருந்த இளைஞன் ஒருவன் நாத்திகம் பேசிக்கொண்டு திரிந்ததைக் கண்டு பலரும் வியப்படைந்தனர். இன்னும் ஒரு சிலர் அவன் நாத்திகம் பேசிக்கொண்டு திரிந்ததை விடவும் அவனுக்கு வைக்கப்பட்டிருந்த பெயரை கண்டு வியப்படைந்தனர். ஏனெனில் அவனுக்கு இயேசு என்ற பெயர் வைக்கப்பட்டிருந்தது. இது குறித்து அந்த இளைஞனுக்கு அறிமுகமான ஒருவர் அவனிடம் கேட்டபோது, என்னுடைய பெற்றோர் இயேசுவின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டவர்கள். மேலும் நான் இயேசு பிறந்த டிசம்பர் 25 அன்று பிறந்தேன். அதனால்தான் என்னுடைய பெற்றோர் எனக்கு இயேசு என்று பெயர் வைத்தனர். மற்றபடி இயேசுவின் மீது எனக்கு நம்பிக்கையும் கிடையாது, அவருக்கும் எனக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது என்று பளீரென பதிலளித்தான் அந்த இளைஞன். ஒரு சிலர் இப்படிதான் பெயருக்கு ஏற்ப வாழாமல் அதற்கு முற்றிலும் மாறாக வாழ்வார்கள். இன்றைய நற்செய்தியில் திருமுழுக்கு யோவானுக்கு பெயர் சூட்டும் சடங்கு நடைபெறுகின்றது. யோவான் என்ற பெயரின் பொருள் என்ன? அவர் தன் பெயருக்கு ஏற்ப வாழ்ந்தாரா என்பன குறித்து நாம் சிந்திப்போம். திருவிவிலிய பின்னணி. கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட எலிசபெத் தம் முதிர்ந்த வயதில் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார். இச்செய்தியை அறிந்த அவருடைய அண்டை வீட்டார், ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டியிருக்கின்றார் என்று வீட்டிற்கு சென்று அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தனர். பிறகு அந்த குழந்தைக்கு அந்த தந்தையின் பெயர் சூட்டப்படுவதற்கு பதில் யோவான் என சூட்டப்படுவதைக் கண்டு வியப்படைந்தனர். யோவான் என்றால் ஆண்டவர் இரக்கமுள்ளவர், அவர் இரக்கம் காட்டினார் என்பதன் பொருள். யோவான் தன்னுடைய பெற்றோருக்கு முதிர்ந்த வயதில் பிறந்ததால் வானதூதர் சொன்னது போன்று அவருக்கு இப்பெயர் சூட்டப்படுகின்றது. யோவானும் தன்னுடைய பெயருக்கேற்ப இறைவாக்கினர் மலாக்கி நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் சொல்லப்படுவது போல ஆண்டவருக்கான வழியை ஆயத்தம் செய்து மக்களை மனமாற்றத்திற்கு அழைத்து அவர்களுக்கு கடவுளின் அருளையும் இரக்கத்தையும் பெற்று தந்தார். இவ்வாறு யோவான் தம் பெயருக்கேற்ப வாழ்ந்து மக்களை ஆண்டவரிடம் திருப்பினார். அவர்களுக்கு அவருடைய அருளையும் இரக்கத்தையும் பெற்று தந்தார். திருமுழுக்கு வழியாக பெயரை பெறுகின்ற நாம் அந்த பெயருக்கேற்ப வாழ்ந்து மக்களுக்கு ஆண்டவரின் அருளை பெற்றுத் தருகின்றோமா? சிந்திப்போம். சிந்தனைக்கு பெயர் என்பது ஒருவரின் அடையாளம். லாசர் பெயரோடு இருப்பதையும் செல்வந்தர் பெயரின்றி இருப்பதையும் இந்த பின்னணியில் வைத்து நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெயர் சொல்லும் பிள்ளைகளாக வாழ்வதே பெற்றோருக்கும் கடவுளுக்கும் பெருமை சேர்க்கும். யோவான் ஆண்டவரின் கைவன்மையை பெற்றவராய் மக்களை ஆண்டவரிடம் கொண்டு வந்தார். நாம் கிறிஸ்துவை பற்றி அறியாத மக்களை அவரிடம் கொண்டு வருகின்றோமா? சிந்திப்போம்.
இறைவாக்கு. உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. அப்பொழுது அவர்கள் உங்கள் நற்செயல்களைக் கண்டு உங்களை விண்ணக தந்தையை போற்றி புகழ்வார்கள். மத்தேயு 5:16 என்பார் இயேசு. எனவே நாம் உலகிற்கு ஒளியாய் இருந்து மக்களை ஆண்டவரிடம் கொண்டு வந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். ஆமேன்.